பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கரூர் நெரிசல் மரணங்கள் தொடர்பாக அநேகமாக இது சம்பந்தமா கடைசியாக பேசக்கூடிய எபிசோடா இது இருக்கணும்னு விரும்புகிறேன். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று ஒரு இடைக்கால தீர்ப்புடன் ஒரு சொல்யூஷன் வழங்கி இருக்கிறது. அதாவது தவெக தன்னுடைய கட்சி சார்பான வழக்கறிஞர்கள் மூலமாக உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம் வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்தார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு அப்படின்னு இரண்டு தரப்பிலிருந்து, என் மனைவி இறந்து விட்டார், என் மகன் இறந்து விட்டான் அப்படிங்கிற தரப்பிலிருந்து தனியார்கள் சீனியர் கவுன்சில்களை என்கேஜ் பண்ணி அவர்கள் கேட்டது சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு. இதன் மீதான விசாரணை தான் அன்றைக்கு நடந்து இன்றைக்கு தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடைக்கால தீர்ப்பு சொல்லியிருப்பது, இந்த வழக்கை நாங்கள் சிபிஐக்கு மாற்றுகிறோம், சிபிஐயை ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவர் அந்த விசாரணையை கண்காணிப்பார், மாதம் மாதம் அவர்களுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்க வேண்டி வரும். புதுசா இதுல நடந்தது என்னன்னா, இந்த ரெண்டு பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களில் ஒருவருக்கு என்ன விவரம்னே தெரியாம வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கி, அதாவது உங்க பையனுக்கு வந்து அரசு வேலை வாங்கி தரேன்னு பொய்யான வாக்குறுதி கொடுத்து, உங்க பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக பிரமுகர் கையெழுத்து வாங்கி, இது முந்தா நாளே வந்துருச்சு.
உங்க மனைவி செத்து போயிட்டாங்க.
இது வந்து சனிக்கிழமை சாயந்தரமே இந்த விவகாரம் வெளியே வந்துருச்சு, ஊடகங்கள்லையும் வந்துருச்சு. இவர்களையும் ஒரு தரப்பாக சுப்ரீம் கோர்ட்டுடைய விசாரணையில் காணொலி காட்சி மூலமாக உட்கார வச்சாச்சு. இன்னொரு பெண் வந்து வயிற்றில் இருக்கும் போதே அவர் விட்டுட்டு போயிட்டாரு, இந்த குழந்தை என்னோடது இல்லைன்னு சண்டை போட்டு தான் என்னை விட்டு பிரிந்தாரு.
ம்.
எங்க ரெண்டு பேத்துக்கும் பிரிவு வந்து அலுவல் பூர்வமாகவே உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது.
அதான்.
அதற்கு பிறகு இறந்த பிறகு எந்த குழந்தை என்னுடைய குழந்தை இல்லை என்று என்னை பிரிந்தாரோ அந்த குழந்தை என்னுடைய குழந்தை தான், அதற்கு எனக்கு நிவாரணம் வேணும்னு, அது நிவாரணம் கேட்டாலும் பரவாயில்ல, அது சிபிஐ கேட்கிறாரு.
ம்.
சிபிஐ கேட்பது தாவேக்காவுடைய தூண்டுதலின் பேரில் அந்த பையனுக்கான காசையும், இந்த பையனுக்கு இருபது லட்சம் ரூபா அறிவிக்கிறேன்னு விஜய் சொல்றாருன்னு வைங்க, அந்த காசை அந்த அம்மா வாங்காதான், இவர் வாங்குவதற்கு திட்டமிடுகிறார் அப்படின்னா அந்த பெண்ணும் குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
இந்த பெண்ணும் காணொலி காட்சி வாயிலாக இந்த விசாரணையில் பங்கேற்கிறார். சுப்ரீம் கோர்ட் எல்லாத்தையும் கேட்டுட்டு, இவர்கள் ரெண்டு பேர்கிட்ட ஏதோ ஒரு ஃபோர்ஜரி பண்ணி மொட்டை கையெழுத்து வாங்கி இதுக்குள்ள போட்டிருக்கேன்னு சொல்றீங்க, இதை தனியா விசாரிக்கிறோம், இதுல குற்றம் நடந்திருந்தால் அதை சிபிஐ விசாரிக்கும், ஆனால் அது நாங்கள் இப்போது வாசிக்க போகும் தீர்ப்பை எந்த விதத்திலும் பாதிக்க போவது கிடையாது, நாங்கள் இதை வந்து சிபிஐக்கு மாற்றி விடுகிறோம் அப்படின்னு உத்தரவிட்டு விட்டார்கள்.
முன்னாடியே எழுதிட்டோம். ம்.
இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே சுப்ரீம் கோர்ட் முன்பிருந்த வாய்ப்புகள்ங்கிறது, ஒன்று, சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்திருந்த எஸ்ஐடியை அப்படியே தொடர செய்வது, அந்த விசாரணையை தொடர வைப்பது. இரண்டாவது, எஸ்ஐடியா அல்லது வேறு விதமான விசாரணை அமைப்பா என்பதை முடிவெடுக்கக்கூடிய உரிமையை அந்த ஜுரிஸ்டிக்ஷனுக்கு, எந்த பிரச்சனை, இந்த டெக்னிக்காலிட்டி எதிலிருந்து வருது, மதுரை கிளை விசாரிக்கணுமா சென்னை விசாரிக்கணுமா, மதுரை கிளையில் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இருக்கே, அதற்கு தானே அதிக முக்கியத்துவம், அவர்கள் அதை முடிவெடுக்கணும் எஸ்ஐடியா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், என்னவாகவும் இருக்கட்டும், அதை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை முடிவெடுக்கட்டும்னு பால அந்த பக்கம் தள்ளி விடுறது.
ம்.
மூன்றாவது, உச்சநீதிமன்றத்துடைய தலைமையில் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைப்பது அல்லது ஒரு எஸ்ஐடியை புதுசா போடுவது. நான்காவது, இந்த மாதிரி மொத்தமா சிபிஐக்கு மாற்றி விடுவது. இதில் நான்காவது ஆப்ஷனை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இது பல பேர் கடந்த ஒரு வாரமாக பேசி கொண்டிருந்த விஷயம்தான். இது சிபிஐக்கு போவது என்பது அரசியலில் என்ன மாதிரியான பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்காங்க. நான் டைரக்டா இவங்க நாலாவது ஸ்டெப்பையும் எடுத்து கூடுதலா ஒரு மானிட்டருக்கு ஒரு இதை கண்காணிப்பதற்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, ரிட்டையர்டு ஜட்ஜையும் போட்டிருக்காங்கன்னு வைங்க.
ம்
சிபிஐ மீது மற்றவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் விடுவோம். தவெக உடைய ஆதவ் அர்ஜுன், சி விஜய் இவர்களெல்லாம் கடந்த காலத்துல, கடந்த காலங்கிறதெல்லாம் ரொம்ப முந்தைய காலம்ல இல்ல, முன்பு பேசிய இது இதெல்லாம் வந்து கரூர்லேயே கல்வெட்டாக பதிக்க வேண்டிய அளவுல தான் அவங்க இருக்கு.
மூணு மாதம், ரெண்டு மாதம், நாலு மாதம்
இதை சொன்னா அவங்க என்ன லாஜிக், வேற ஒரு லாஜிக் வைக்கிறாங்கன்னா, நாங்களா கேட்டோம் சிபிஐ, சிபிஐ பார்ட்டி கேட்கறாங்க, பாதிக்கப்பட்டவர்கள் கேட்கறாங்க, பாதிக்கப்பட்டவர்களை நீ தானே கூட்டு வந்திருக்க.
ம் ம்
இப்ப ரொம்ப விவரமா அந்த வேலையெல்லாம் பண்றாங்கன்னு வைங்களேன்.
பாதிக்கப்பட்டவராக வந்து ஒரு அப்பியரிங்க்கு முப்பத்தொரு லட்ச ரூபா பணம் வாங்கக்கூடிய இந்தியாவிலேயே பெரிய லாயரை வந்து வைப்பாங்க.
இல்ல வைக்கிறாங்க, வச்சு இன்னைக்கு தீர்ப்பையும் வாங்கியிருக்காங்க.
ஏன்டா?
நம்ம அதுக்குள்ள போக வேண்டிய தேவையே இல்லை. இதை வாங்கிட்டு இவங்க ஒரு குஷியா சுத்துறாங்க பாத்தீங்களா, அதை நினைத்தால்தான் பரிதாபமா இருக்கு.
ம் ம்
அதாவது வெளியே வந்துட்டு இந்த தீர்ப்பு முடிந்து வெளியே வந்தவுடன் ஆதவ் அர்ஜுனா வந்து சில விளக்கங்களை கொடுக்குறாரு. டைரக்டா சம்பவம் நடந்து முடிந்ததற்கு பிறகு நான் ஏன் திரும்ப கரூருக்கு போகவில்லைங்கிற விளக்கத்தை கொடுக்குறாரு. நீங்க டாக்டரா? உங்ககிட்ட ஒரு பத்தொன்பது ஆம்புலன்ஸ் இருக்கா?
ம்
இல்ல நீங்க போய் அடாப்சி ஏதாவது பண்ண போறீங்களா?
ம்
நீங்க திரும்பி வரலைங்கிறது எந்த விதத்திலையும் வழக்குக்கு சம்பந்தம் இல்லாது. அதை சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு. அது உங்க விருப்பம். உங்களுக்கு கருணை உள்ளவரா கருணை அற்றவராங்கிறத பத்தி எல்லாம் சட்டத்துக்கு எந்த கவலையும் கிடையாது. உங்களாலதான் செத்தாங்கிற பொறுப்பை ஏற்க வேண்டியது கூட சட்டபூர்வமாக தான் ஏத்துக்கணுமே தவிர தார்மீக ரீதியில் நீங்க ஏத்துக்குங்கன்னு அரசாங்கமோ சட்டமோ சொல்ல முடியாது. ஸோ அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இவங்க எங்க கொண்டு போறாங்கன்னா அந்த விவாதத்தை, ஏன் நீ லேட்டா வந்த, நீ லேட்டா வர்றது தெரியாம பன்னெண்டு மணில இருந்து அங்க கூட்டம் காத்திருந்துச்சு, ஈவினிங் ஆக ஆக கூட்டம் கட்டுக்கடங்காத அளவுல போச்சு, அதை தொடர்ந்து இப்படி ஒரு விபத்து நடந்துச்சு.
ம் ம் அதுக்கு பிளான் பண்ணி தானே லேட் பண்ணாங்க. ஈவினிங் ஆகட்டும், கூட்டம் அதிகமாக வரட்டும்.
இந்த கேள்வியை எதிர்கொள்ள ஆதவால முடியலன்னா அவர் அந்த இது நகுந்து அந்த கேள்வி, இந்த கேள்வி மட்டும் இல்லை, எந்த கேள்வியும் செய்தியாளர்கள் கேட்கக்கூடாதுன்னு.
ம்
நீங்க சன் டிவி தானே, நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன்.
நீ எந்த டிவியாக இருந்தால் பேசுவ.
இல்ல கேட்டது நியூஸ் எயிட்டீன்காரன், நியூஸ் எயிட்டீன்காரன்ட்ட போய் சன் டிவி தானே அப்படின்னா சன் டிவிக்காரன் கேட்கவே இல்லை.
அதான்.
அப்போ எதுவுமே கேட்கல.
ம்
அப்போ எந்த கேள்வியுமே வரக்கூடாது. கேள்விகளை அனுமதித்தால் நீ ஏன் லேட்டா வந்தேங்கிற கேள்வி வரும். அந்த கேள்விக்கு இவர்கள்ட்ட பதில் கிடையாது.
பதில். ம்
எனவே நாங்க எங்களை ஓடுகாலின்னு உயர்நீதிமன்றம் சொல்லுச்சு.
ம்
உயர்நீதிமன்ற நீதிபதி சம்பவத்தை செய்துவிட்டு அந்த இடத்தில் கூட நிக்காமலே ஓடிட்டாங்கன்னா இது கட்சியா என்ன இளவு இதுன்னெல்லாம் கேட்டு விட்டாங்க. இதுதான் இவங்களுக்கு அரசியல் ரீதியாக பெரிய பின்னடைவாக இவங்க பாக்குறாங்க.
ம்.
அந்த பழியை துடைப்பதற்கு தான் இத்தனை செலவுகளும் இத்தனை தகுடுதத்தங்களும், எவ்வளவு கேவலப்பட்டாலும் பரவாயில்ல பிண அரசியல் செய்யலாம்னு இவர்கள் இறங்குவதற்கான காரணம் அந்த பழியை துடைக்க முடியுமா?
ம்.
ஓடி போயிட்டான், ஓடுகாலி, பிரச்சனை நடந்த இடத்துல நிக்கல அப்படின்னு சொல்லப்படுற அந்த பழி அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுகிறது. இறந்தவர்கள் மீது எந்த கருணையும் கிடையாது. அதற்கு நீதி வாங்குவதுங்கிறது இதனுடைய நோக்கமே கிடையாது. ஏன்னா இந்த வழக்குக்கு இப்ப தீர்ப்பு வரல. இந்த வழக்கை யார் விசாரிப்பது, எந்த விசாரணை அமைப்பு இதை விசாரிக்கணுங்கிற முடிவு தான் எடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
இதற்கு வெடி போட்டு கொண்டாடுறாங்கன்னா இவங்களுடைய மனநிலை என்ன?
ம்.
தாங்கள் இதில் தப்பித்து விடுவோம், இனிமேல் நம்மை யாரும் இதில் குற்றஞ்சாட்ட முடியாது, நாம எஸ்கேப் ஆயிட்டோங்கிற வர்ற குஷி தான் இதற்கு கொண்டாட வைக்குது.
ம். அதாவது ஒரு மாநில அரசினுடைய விசாரணை, சிறப்பு விசாரணை குழு விசாரிக்குது. அது வேணாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சிபிஐக்கு போயிருக்காங்க அப்படின்னா சிபிஐ கொடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் பண்ண போகிறது என்னன்னா விசாரணை தான். இப்போ அண்ணாமலை வந்து மைக்கேல்பட்டியில் அந்த பள்ளியில் வந்து மதமாற்றம் நடக்குது, உயிருக்கு போராடிட்டு இருக்க குழந்தைகிட்ட வந்து ஒரு வீடியோ எடுத்தாங்க. வீடியோ எடுத்து அந்த வீடியோவை கிராப் பண்ணி அதை வந்து மதமாற்றத்தின் காரணமாக செத்தே நீங்கள் வந்து மருந்து குடிச்சியாமான்னு கேட்குற மாதிரியும் அந்த பொண்ணு ஆமான்னு சொல்கிற மாதிரியும் இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது வந்து பெரிய பிரச்சனையாக கிளப்பி அந்த பள்ளிக்கு எதிராக இது பண்ணாங்க. அந்த சுற்று வட்டார மக்கள் பூரா அந்த ஸ்கூலுக்கு ஆதரவாக இருந்தாங்க. இந்த இந்த ஸ்கூல் இருக்க போய் தான் நாங்கள் எல்லாரும் படித்தோம், எங்கள் பிள்ளைகளுக்கு பூரா இலவசமாக சொல்லிக் கொடுத்த ஸ்கூலு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. இருந்தாலும் வந்து சிபிஐக்கு வழக்கை மாற்றணும்னு சொல்லி ஏழரையை கூட்டினாங்க. சிபிஐ போச்சு. சிபிஐக்கு போனதுக்கப்புறம் என்னாச்சு? விசாரணை முடிஞ்சு அந்த அந்த ஸ்கூல் மேலே எந்த தவறும் கிடையாது, மதமாற்றம் அங்கே நடக்கலை அப்படின்னு அண்ணாமலை எச்சி எச்சி துப்பி அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுகிறாங்களா?
பேசுறது கிடையாது.
எதுவுமே பண்ணுறது கிடையாது. இப்போ சிபிஐக்கு போனாலும் உண்மை உண்மை தானே. ஆனால் சிபிஐனுடைய ஓனர் வந்து amitshah ங்கிறது தான் இங்கே வந்து ஒரு ட்விஸ்ட்டு.
அதாவது இன்னொன்னு இந்த விஷயத்துல விஜய் வந்து கரூருக்கு ஏன் நாங்க வந்து திரும்பி போனோம், இன்னைக்கு கிளப்பி இருக்கிற விஷயம் என்னன்னா, இப்படி செய்தியாளர்கள் செய்தியாளர்களுடைய வாயெல்லாம் அடைச்சு நீங்க கேள்வி கேட்காதீங்க, பதினஞ்சு நாளா நான் பேசாம இருக்கேன், நான் அடக்கி வச்சதெல்லாம் கொட்ட போறேன்னு சொல்லி ஆதவ் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்களா போகல, எங்களை வந்து பார்டர்ல நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், கரூர் மாவட்ட காவல்துறை தான் உள்ள போனா கலவரம் வரும், நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிச்சா, அதனாலதான் நாங்க கிளம்புனோம்.
ம். நான் ம் இல்லை,
இந்த இஷ்யூ நடந்த பிறகு எல்லாரும் சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் ஓடிட்டாங்க, அது வெல்ல எங்களுடைய மொபைல் நெட்வொர்க்கை செக் பண்ணலாம். கரூரோட பார்டர்ல நானும் பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள், அருண்ராஜ் அவர்கள் எல்லோரும் காத்துக்கிட்டு இருந்தோம். காவல்துறை வர வேணாம், வந்தால் கலவரம் வரும், நிறைய பிரச்சனை நடக்கும்னு வலியுறுத்தினாங்க. அதையும் நாங்கள் தாக்கல் பண்ணுவோம்.
கரூர் மாவட்ட காவல்துறைனா எந்த காவல்துறை உங்களுக்கு ஃபோன் பண்ணாரா?
ம்
எஸ்பி ஃபோன் பண்ணாரா? டிஎஸ்பி ஃபோன் பண்ணாங்களா? இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணாங்களா? எஸ்ஐ ஃபோன் பண்ணாங்களா? ஒரு ஏட்டையா ஃபோன் பண்ணாங்களா? யார் சொன்னது? காக்கி சட்டை போட்டு யார் சொன்னாலும் நீ கேட்டுருவியா?
நான் அந்த அவ்வளவு டீட்டெயிலுக்குள்ள கூட போகலைங்க.
ம்.
விஜய் வந்து அந்த வரலாற்று சிறப்பு மிக்க நான்கு நிமிட வீடியோவில் சொன்ன விஷயம் என்ன?
ம்.
நானும் மனுஷன்தான், இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அங்கிருந்து போவதற்கு எனக்கு எப்படி மனசு வரும்?
ம். ம்.
ஆனால் நான் திரும்ப போனா வேறு சில அசம்பாவிதங்கள் நடக்கலாம், மேலும் நிலைமை சிக்கலாகலாம் என்று நான் நினைத்தேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் திரும்பி வந்துட்டேன்.
ம்.
இதுதான் விஜய் சொன்னது.
நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம்.
விஜய் தன்னை யாரும் திரும்ப போக சொன்னதாகவோ, நீங்க ரிட்டன் கரூருக்குள்ள வந்தா கலவரம் வரும்னு போலீஸ் சொன்னதாகவோ சொல்லல.
இல்ல அந்த நீங்க ம்.
இன்னொன்னு, இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா சொல்லும் போது கூட நானு, நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர்கள் நாங்கள் பார்டர்ல நின்னுட்டு இருந்தோம், கரூர் போலீஸ் போக சொல்லுச்சு.
ம். ம்.
இந்த பட்டியல்ல விஜய் கிடையாது. அப்ப அதனுடைய பொருள் என்னன்னா, விஜய் அன்னைக்கு சொன்ன வீடியோ படி விஜய் அவருடைய இஷ்டப்படி வந்தால் கலவரமாகும் என்று தானே உள்ளுணர்ந்து கொண்டு திரும்ப போயிட்டாப்ல.
ம். இவங்க மயிரே போச்சுன்னு. ம். ம்.
இந்த அச்சம் விஜய்க்கு ஏற்படுது இல்ல, நாம ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கோம், அந்த இடத்துல நம்ம கிட்ட கண்ணு முன்னாடி தான் தண்ணி கேட்டு பரிதவிச்சாங்க.
ம்.
நாம கண்ணுல பார்க்க பார்க்கவே அல அலையா மக்கள் வந்து நெரிசல்ல சிக்கினாங்க. முப்பது பேருக்கு மேல செத்துட்டாங்கன்னு தகவல் வருது. நான் திரும்ப அந்த இடத்துக்கு போனா செருப்பை கொண்டு அடிப்பாங்கங்கிற புத்தி விஜய்க்கு இருந்திருக்கு.
ம். விஜய் இருக்கு. ம்.
அந்த அச்ச உணர்வு விஜய்க்கு இருந்திருக்கு. அதனால அவர் திரும்பி போயிட்டாப்ல.
ம்.
இதே தானே போலீஸ் சொன்னதா நீங்க இப்ப சொல்றீங்க.
ம்.
விஜய்க்கு என்ன அச்சம் வந்துச்சோ அதே அச்சம் தான் நீங்க போனாலும் நடக்கும்னு போலீஸ் சொல்லியிருக்கு.
ம்.
இதுல புகார் என்ன வருது? நீங்க என்ன நிரூபிக்க ட்ரை பண்றீங்கன்னா, நாங்க ஓடுகாலி இல்ல, எல்லாரும் எங்களை விமர்சனம் வைக்கிற மாதிரி நாங்க ஓடுகாலி இல்ல, நாங்க திரும்பி போறது வந்து போலீஸ் சொல்லி தான் போனோம்.
ம். ம்.
போலீஸ் சொன்னதுலேயே நாங்க கேட்டது இது ஒண்ணுதான், போகாதீங்க செருப்பு கொண்டு அடிப்பாங்கன்னு சொன்னாங்க, அதனால நாங்க போயிட்டோம் அப்படிங்கிற இதை தான் நிரூபிக்க பாக்குறாங்களே தவிர நடந்த சம்பவம், அதற்கான பொறுப்பு, தாமதமாக வந்ததற்கான காரணம், இதை பத்தி எல்லாம் பேசுவதே கிடையாது.
ம்.
இதுல வந்து இந்த வழக்கு சிபிஐக்கு போனதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி இவங்களுக்கு, என்ஜாய் பண்றோம் நாங்க, இதுதான்டா வெற்றி அப்படின்னு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இப்ப வெற்றி வெற்றினா என்ன வெற்றின்னு கேட்கணும். சிபிஐக்கு மாத்தி இருக்குல்ல, அதுதான் வெற்றி.
ம்.
சிபிஐக்கு மாத்தி இருக்குன்னா சிபிஐ கையில சிக்கி இருக்குன்னா, சிபிஐ என்பது பாஜக உடைய ஆர் எஸ் எஸ் உடைய கைப்பாவைன்னு விஜயும் ஆதவர்ஜுனாவும் கடந்த காலங்கள்ல சொல்லிட்டு இருந்திருக்காங்களே அப்படின்னு கேட்டா, சிபிஐ நாங்க கேட்கலையே, சிபிஐ நீங்க கேட்கல, சிபிஐ கேட்டது பாதிக்கப்பட்டவங்கன்ற, அதுதான் ஃப்ராடுன்னு நிரூபணம் ஆயிடுச்சு.
ம். ம்.
இதுக்கு ஏதாவது பதில் வச்சிருக்கியா?
ம்.
அந்த ரெண்டு பேரும் நாங்கள் இதற்கு கையெழுத்து போடவே இல்லைன்னு, இத இந்த குழந்தைக்கு அப்பாங்கிற பேர்ல ஃப்ராடு ஒருத்தன் பண்றான்னு வீடியோ கால்ல வந்திருக்காங்கல்ல, இதுக்கு ஏதாவது பதில் இருக்கா அப்படின்னு கேட்டா அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
ம். தைரியமா வந்து வீடியோ கா காமிச்சிருவாங்க. ம். ம்.
சரி, அப்புறம் எதுக்குடா வெற்றி? சிபிஐக்கு போனது வெற்றி இல்லைன்னா சிபிஐக்கு மாற்றப்பட்டதை எதற்காக தீர்ப்பு வந்ததுல இருந்து இப்ப நீ கொண்டாடிட்டு இருக்க?
ம்.
சிபிஐக்கு வந்ததால் உன் பக்கம் தப்பே வராதுன்னு எதை வச்சு நீ நம்பிட்டு இருக்க?
ம்.
கொள்கை எதிரியின் கைப்பாவையாக செயல்படக்கூடிய சிபிஐயிடம் வழக்கு போயிருக்கு. நியாயத்துக்கு நாங்கள் அவர்களை கொள்கை ரீதியாக எதிர்க்கிறோம். இப்ப அவங்களுக்கு இந்த வழக்கு போயிருக்குன்னா இது நியாயமா நடைபெறுமாங்கிற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டுடைய மேற்பார்வை மட்டும்தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம் அப்படின்னு நீ சொல்லணுமா இல்லையா?
ம். ம்.
அப்ப நீ அதை சந்தேகத்தோட தானே அணுகணும். நீ சந்தோஷமா அணுகிட்டு இருக்கீன்னா உன் கொள்கை எதிரி மேல உனக்கு எவ்வளவு நம்பிக்கை இருந்தா நீ இவ்வளவு குஜாலா இருப்ப.
ம். நீ எதுக்கு ம். உன் வீட்டுல குழந்தை பிறந்ததுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் ஸ்வீட்டு கொடுத்துட்டு இருக்கான். ஆ?
எனக்கு ஒரு மிட்டாய் கொடுங்கன்னு வாங்கி நின்னு சப்பிட்டு இருக்க.
ஆ.
இப்ப இவனுங்களுக்கு என்ன சொல்லி நீங்க புரிய வைப்பீங்க? அதாவது இவனுங்க ஒரு வாரத்துல என்ன வர்றாங்கன்னா, சிபிஐக்கு போனது பிரச்சனை அல்ல, சிபிஐ திமுக தலைவர் கடந்த காலங்களில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகலிவாக்கம் பில்டிங் கொலாப்ஸ் ஆனது முதற்கொண்டு கேட்டிருக்காரு, அப்பெல்லாம் சிபிஐ நல்லா இருந்துச்சான்னு கேக்குறாங்க.
ம்.
சிபிஐ நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்ல.
ம்.
ஒரு பொது பிரச்சனைக்கு விசாரணை அமைப்பு மாநிலம் விசாரித்தால் அல்லது ஆளுங்கட்சி விசாரித்தால் சரியாக இருக்காது, அதை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு கேட்பது வேற.
ம்.
எவனாவது ஒருத்தன் என் மேல ஒரு கேஸு, இந்த கேஸ மாநிலம் விசாரிக்க கூடாது, சிபிஐ தான் விசாரிக்கணும்னு போய் ஒருத்தன் கொடுக்கறான், அதுவும் தமிழ்நாட்டில் மாநில கட்சி நடத்தி கொண்டு தன்னுடைய குடுமியை நீ புடிச்சுக்கோன்னு கொண்டு போய் கொடுக்கறான்னா எந்த கோமாளியாவது இதை செய்வானா?
ம். ம்.
இதை செய்து பாதிக்கப்பட்ட ஆள் வந்து அன்புமணி.
ஒருத்தன். ம்.
அந்த வழக்கு மெடிக்கல் இன்னைக்கு வரைக்கும்.
இன்னைக்கு வரைக்கும்
அப்போ அந்த வழக்கு எப்பயுமே முடியவே முடியாது.
அதான்.
அன்புமணிக்கு வயசாகிற வரைக்கும் முடியாது. எப்போதெல்லாம் அன்புமணி தங்களுடைய கட்டுப்பாட்டை விட்டு நகருவதாக தோன்றுகிறதோ, தங்களுடைய கூட்டணிக்கு வர மறுப்பதாக தோன்றுகிறதோ, அப்ப அந்த கேஸ் வந்து லிஸ்ட் ஆகும்.
ம். ஆமா. உடனே ஒரு தடவை ஒரு ஆமா.
இது புரியாமல் இவங்க வந்து திமுக விட்டு இருந்து தப்பிச்சா போதும், அதாவது அரசியல் எதிரிகிட்ட நம்ம சிக்கிரக்கூடாது, கொள்கை எதிரின்னா கொஞ்சம் குனிஞ்சு கூட நின்னுக்கலாங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க.
ம்.
இன்னொன்னு, விஜய் தரப்புமே கூட அண்ணனை சிஎம் ஆக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க, அதெல்லாம் ஓகே, ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படியெல்லாம் ஆகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா தெரியுதுப்பா.
ம். ம். ம்.
ஆனா நம்ம ஒண்ணு பண்ணலாம், திமுகவை தோக்கடிக்கலாம்.
ம்.
அதுக்கு நாம என்னவா வட சென்னை சந்திரா மாதிரி நாம வந்து என்னவா வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம். அப்படின்னு பிளான போட்டு
இப்ப இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தது என்ன, இங்க இரண்டே ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி.
அதான். போட்டி.
இப்ப இப்பயும் அதே தான். ஆனா அந்த இரண்டே ரெண்டு பேர் வந்து திமுக தவெக இல்ல, தவெக அதிமுக.
ம்.
இந்த தவெக அதிமுகவுக்கு என்ன போட்டினா, யார் வந்து சண்டாஜிக்கு நல்லா காலமுத்த போறா அப்படிங்கிற போட்டி தான் இதற்கு மேல் நடக்க போகிறது.
ம். ம். அப்படிங்கிறது நடக்க போகுது.
தமிழ்நாட்டு அரசியல் என்பது மீண்டும் திமுக வெர்சஸ் ஆல், திமுக வெர்சஸ் டெல்லி என்கிற இடத்துக்கு இதன் மூலமாக நகருகிறது. முழுமையாக கேட்டுக்குள்ள இழுத்து போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
ம்.
இதையெல்லாம் இந்த தற்குறிகள் கொண்டாடுவது போல விஜய் கொண்டாடுகிறாரா அப்படிங்கறதான் இதுல இருக்கக்கூடிய கேள்வி.
ம். இது கேள்வி.
ம், அவங்கிட்ட இருந்து காப்பாத்தி
நீ கெடுக்க போற.
அந்த கனகா மீம் தான் வந்து இன்னைக்கு விஜய்க்கு பொருத்தமா இருக்கும்.
இல்ல, எம்ஜி எம்ஜிஆருக்கு தான் சொல்லுவாங்க, நம்பியார் தூக்கிட்டு போய் கெடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து இந்த கனகா மீமுக்கு வந்து செட் ஆகி வந்து நிற்கிறாங்க இன்னைக்கு. பப்பு முடிஞ்சது.
திமுக முடிஞ்சது, திமுகவுக்கு முடிவு.
அதாவது கலைஞர் சிபிஐ கேட்ட அந்த ட்வீட்லாம் எடுத்துட்டு வராங்க. எங்க போயிட்டாங்க பாருங்க. அதாவது இன்னொரு விஷயம் இருக்கு இவங்ககிட்ட. நடக்க போற சம்பவத்தை வந்து ரொம்ப ஒரு ஆனந்தமா எடுத்துக்கிட்டு இவங்க இருக்காங்க. வழக்கு வந்து இடி வழக்கு எல்லாம் வந்து ஆதவு மேல இருக்கு. தன்னை காப்பாற்றிக் கொள்ள உன்னை பலி கொடுத்துட்டேன் ஆதவுங்கிற உண்மை வந்து விஜய்க்கு நேரம் புரிஞ்சிருக்கும். ஆனா இவங்களுக்கு இன்னும் இந்த தற்கொலைகளுக்கு இன்னும் புரியாம
விஜய்க்கு அந்த விஷயம் இப்ப தெளிவா தெரிஞ்சிருக்கும். இதை இதிலிருந்து பாஜகவை தவிர நம்ம யாருமே காப்பாற்ற முடியாதுன்னு விஜயை ஆதவ் கன்வின்ஸ் பண்ணி தான் டெல்லியில இந்த ஒரு வாரமா முடிச்சு வேற வேற வழியும் இல்லை.
ம் முடிச்சு விட்டாரு.
ஆனால் இதற்கப்புறம் ஏன் வந்து விசிகால இருந்து பத்தி விட்டாங்க, ஏன் இவன் போற எந்த பக்கமுமே வச்சுக்க மாட்டேங்கிறாங்கிறதுக்கான விடையை வந்து இந்த ஒரு வாரத்தில் விஜய் உணர்ந்திருப்பார்.
ஏன்னா எஸ்ஐடி விசாரணை பண்ணி என்ன ஒரு விஜய்க்கு என்ன தூக்க தர போறாங்க?
ம்
அவருக்கு அவர் வந்து அந்த நோக்கத்துல வரமாட்டாரு. தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியே முதலமைச்சரே ரெண்டு தடவை சொல்லிட்டாரு, யாருமே இந்த நோக்கத்துல வர, சொந்த கட்சிக்காரனை கொலை செய்யற நோக்கத்துல வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எதுக்குடா நீங்க வந்து தாவி குதிச்சு ஓடி டெல்லிக்கு போனீங்கன்னா, விஜயை வந்து உங்கள்கிட்ட வந்து சேர்க்கிறேன், டீல் பேசுனது ஆதரவு.
இந்த வழக்கில் திமுகவோ அல்லது மாநில அரசோ எஸ்ஐடியோ விசாரித்தால் எதுவுமே ஆகாது. அதிகபட்சம் மாவட்ட நிர்வாகத்துக்கும் எஸ்பிக்கும் விளக்கம் கேட்டு விளக்கம் கேட்கப்படும். இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களான உங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கப்படும்.
ம்
உங்களுக்கு கோர்ட் தீர்ப்பு வரும்போது இனிமேல் கவனமா இருங்கன்னு சொல்லப்படும். இதுக்கு மேல இதுல எதுவுமே நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பில்
உங்கள் பக்கம் வந்து நீங்க திட்டமிட்டு இந்த கொலைகள்ல ஈடுபடலைன்னா இதுதான் உண்மை. ஆனால் விஜயை இந்த ஆதவ் தரப்பு இந்த வழக்கை திமுக மிகப்பெரிய கேஸாக மாத்தும்.
இவங்க விஜய் எப்படி நம்ப பெரிய கேஸ்ல மாட்டிக்கிட்டீங்க.
வரலாற்றுல அப்படி எதையடா மாத்தி இருக்கு திமுக?
ம்
நீ யோசிச்சு பாருங்களேன். அவர்களே இப்படி ஒரு
திமுகவே சாமியார் கேஸ் வாங்கி நாலு தடவை ஆட்சி விட்டு போனதுதான் மிச்சம்.
யாரை
ராஜீவ்காந்தியை கொன்னாங்க, நூ ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடினாங்க, எல்லா கேஸும் திமுக மேல எழுதி விட்டு.
இந்த மாதிரி வேலைகளை செய்யாத திமுக இதை செய்துவிடும் என்று பயமுறுத்தி நான் ஒரு நல்ல ஆள்கிட்ட கூட்டு போறேன் அப்படின்னு அவங்கள பார்த்தா, இந்த வெற்றி கொடி கட்டு படத்துல ஆனந்தராஜ் இருக்கும், பார்த்தாலே தெரியும் இவன் பிராடு தான் பண்ண போறான்.
ம் ம் பிராடு மாதிரி.
இவங்கிட்ட தான் ஊரே போய் வீட்டுல தா பொண்டாட்டி தாலி நகையெல்லாம் அடமான வச்சு கொண்டே காசை கொண்டே கொடுப்பான். அது மாதிரி ஆதவ் அர்ஜுனாவை நம்பி இதை ஒப்படைத்து இன்றைக்கு அமித்ஷாவுடைய கேட்டுக்குள் போய் விஜய் உட்கார்ந்து இருக்கிறார்.
ம்
இனி வரக்கூடிய காலங்களில் அவர் ஜெய் ஸ்ரீராம் சொல்லக்கூடிய அந்த நாள்ல இதை மறுபடியும் எடுத்து கதறு கதறு அப்படிங்கிற வார்த்தையை மீண்டும் இவர்களுக்கே சொல்ல வேண்டிய தேவை வரும்.
ம் இப்ப யாரா கதறது?
மீண்டும்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.